ஓம் முருகா மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரண் பதிவை பற்றி பார்க்கலாம் மணமகள் பெயர் நிர்மலா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி நாலு இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணிய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு ரெசிப ராசி கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டீங்கன்னா டிகிரி படித்து முடிச்சிட்டு சொந்தமாக டிஷர்ட் கம்பெனி வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கலவர் கூட வாழ பிடிக்காம கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு இவங்களுடைய ஹஸ்பண்டை பிரிஞ்சு இன்னைக்கு தனி தனி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு என்னதான் காரு பங்களான்ட்டு நல்ல ஒரு சொகுசான கோடிக்கணக்கில் சொத்து இருந்தும் தான் இன்னைக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால கடைசி வரைக்கும் தனக்கு ஒரு ஆண்துணை தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இவங்க மறு திருமணம் அளிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டீங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க திருப்பூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் வந்துட்டு போட்டு சொந்தமாக கோல்டு கிட்டத்தக்க அறுபது சவரனுக்கு மேலே இவங்க சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க கையிருப்பு பணமாகவும் ஒரு இருபது லட்சத்துக்கு மேலே வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு எந்த ஒரு வேலைக்கும் போகலனாலும் பரவாயில்ல ஆனால் நல்ல ஒரு படித்த எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல மணமகன் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கௌதமி இவங்களுக்கு வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி வயது ஆகுது இவங்களுடைய ஜாதி வந்துட்டு இந்து சமுதாயத்தில் ரெட்டியார் கஞ்சம் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு தகுதி வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு வாட்டர் கம்பெனி வந்துட்டு சொந்தமாக வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு இவங்களுடைய சொந்த வீடே கிட்டத்தக்க கோடி கணக்கில் இவங்களுக்கு சொத்து இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரை வந்துட்டு இழந்துட்டு இன்னைக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் விடோவாக தான் வீட்டில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இதுக்கப்புறமா மறு திருமணமே தனக்கு வேணாம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை கடைசி வரைக்கும் ஒரு தன்னுடைய குழந்தைக்கும் இவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு நிமித்தமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இவங்க இன்னைக்கு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு கடலூர் பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய விவரம் ஃபுல்லாத்தையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க